தமிழ்நாட்டை வர பின்தங்கிய மாநிலங்கள் இந்தியாவில நிறைய இருக்குங்கண்ணா தமிழ்நாட்டை விட கிராமப்புற மாநிலங்கள் நிறைய இருக்குங்கண்ணா தமிழ்நாட்டை கிராமப்புற மாநிலங்கள் இன்னைக்கு இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா மாநிலங்களுக்கும் கொடுத்திருக்க நிதி நான் படிக்கிறேங்கண்ணா

பின்தங்கிய மாநிலம் இருபத்தி ஆறாயிரம் கோடி ஒரிசா பதினெட்டாயிரம் கோடி ராஜஸ்தான் முப்பத்தி மடங்கு மக்கள் விட அதிகமான கிராமங்கள் இருக்கக்கூடிய இந்தியாவில் அதிகமாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்தில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மக்கள் தொகை அதிகம்

தேஷ்ல இருபத்தி மூன்று கோடியில பதினஞ்சு கோடி கிராமப்புறம் அவன் முப்பத்தி எட்டாயிரம் கோடி எட்டரை கோடி மக்கள் தொகையில மூன்று புள்ளி ஏழு கோடி கிராம மக்கள் ஆனா முப்பத்தி ஒன்பது அப்ப இடையில எவனும் சாப்பிடறான் கிளியர் இந்த போலி கணக்கு வராதவங்க பேர்ல கணக்கு திமுக கூட்டத்துக்கு குருபு குர்பா கூட்டிட்டு போய் கணக்கு பஸ்ல கூட்டிட்டு போறது அதெல்லாம் மாட்டி டாஸ்மாக் ஊழலை விட மிகப்பெரிய ஊழலாக தமிழ்நாட்டுல நூறு நாள் வேலை வாய்ப்பு மிகப்பெரிய ஊழலாக திமுக பஞ்சாயத்து பிரசிடென்ட் எழுதின போலி கணக்கு டாஸ்மாக் ஊழலை விட பல மடங்கு அந்த கணக்கு இருக்கு